வணக்கம். இன்று சனிக்கிழமை 2025ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 21ஆம் தேதி. வெளிநாட்டு செய்திகள். Murugan Vlog-இன் வெளிநாட்டு செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். போரை முடிவுக்கு கொண்டு வர உக்ரைனுக்கு விஜயம் செய்யும் அமெரிக்க இராணுவ அதிகாரிகள். ஜப்பான் துறைமுகத்தில் திடீர் தீ, 170 கட்டடங்கள் எரிந்து நாசம். ஜப்பான் கடல் உணவுகளுக்கு சீனாவில் தடை. செமேரு எரிமலை வெடித்து சிதறியது. ஷேக் ஹசீனாவை கைது செய்ய இன்டர்போல் உதவியை நாடும் வங்கதேசம். நிறைவு பெற்றது தலைப்புச் செய்திகள். தொடர்பென விரிவான செய்திகள். அமெரிக்க இராணுவ செயலாளர் டான் டிரிஸ்கோல் தலைமையிலான இந்த குழு துருக்கிய பயணத்திலிருந்து திரும்பும் உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கியை இன்று கியேவில் சந்திக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று முன்தினம் புதன்கிழமை முதல் அமெரிக்காவும் ரஷ்யாவுக்கும் உக்ரைனிடமிருந்து பெரும் சலுகைகளை கொண்ட ஒரு புதிய அமைதி திட்டத்தை தயாரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாக தொடங்கியுள்ளன. வாஷிங்டனோ அல்லது மொஸ்கோவோ இந்த திட்டத்தை அதிகாரப்பூர்வமாக இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. முன்னதாக உக்ரைன் மேற்கு நகரமான டெர்னோபில் மீது ரஷ்யா நடத்திய ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் குறைந்தது 26 பேர் கொல்லப்பட்டதாக அங்குள்ள அதிகாரிகள் தெரிவித்தனர். 2022ஆம் ஆண்டில் ரஷ்யா உக்ரைன் மீது முழு அளவிலான படையெடுப்பை தொடங்கியது. இந்த நிலையில் உக்ரைனிய அதிகாரிகளை சந்தித்து போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் குறித்து விவாதிக்க அமெரிக்க நிர்வாகத்தின் சார்பாக செயலாளர் டிரிஸ்கோலும் அவரது குழுவினரும் நேற்று கீவ் வந்தனர் என்று இராணுவ செய்தி தொடர்பாளர் கர்னல் டேவிட் பட்லர் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருந்தார். ஜனவரி மாதம் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து உக்ரைன் தலைநகரில் பேச்சுவார்த்தை நடத்திய மிக மூத்த அமெரிக்க இராணுவ அதிகாரிகள் டிரிஸ்கோலும் ஜெனரல் ஜார்ஜும் ஆவர். ஜப்பானில் தெற்கு கடலோர நகரமான ஒய்டாவில் உள்ள சாகனோஷெகி பகுதியில் கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை திடீரென தீ பரவியதில் 170க்கும் மேற்பட்ட கட்டடங்கள், வீடுகள், கடைகள் தீயிலிருந்து பெருமளவு சேதங்களை எதிர்கொண்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கலாம் என தீயில் எரிந்த வீடொன்றிலிருந்து மனித உடல் எச்சங்களை கண்டுபிடித்த அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜப்பானின் தென்மேற்கு ஒய்டா மாகாணத்தில் சகனோஸ்கி நகரம் உள்ளது. கடற்கரை நகரமான சாகனோஷெக்கிலிருந்து பிடிக்கப்படும் சாலை வகை மீன்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது.
இதற்காக துறைமுகம் அமைத்து மீன்களை உறைய வைக்க பதப்படுத்த கிடங்குகள் கட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இந்த துறைமுகத்தில் நேற்று முன்தினம் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. மளமளவென பற்றி எரிந்த தீ மற்ற கட்டடங்களுக்கும் வேகமாக பரவி அருகே உள்ள மீனவர்களின் வீடுகளுக்கும் பரவியது. இது குறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் வாகனங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களில் வந்து தீயை அணைக்க போராடினார்கள். நீண்ட நேரத்துக்கு பிறகு துறைமுகத்தில் பரவிய தீ அணைக்கப்பட்டது. இந்த தீ விபத்தில் 170 கட்டடங்கள் தீயில் எரிந்து நாசமாயின. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Murugan Vlog-இன் வெளிநாட்டு செய்திகள். இச்செய்தியை பார்க்கும் உறவுகள் இணையதளம் Murugan Vlog-ஐ சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துகின்ற போதுதான் எங்களுடைய செய்திகள் தடங்கள் இல்லாமல் தொடர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு எங்களுடைய இணையதளத்தை சப்ஸ்கிரைப் செய்யும்படி வினியமாக கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்கிறது செய்திகள். சீனாவின் மிகப்பெரிய உணவு ஆதாரமாக ஜப்பான் நாட்டின் கடல் உணவுகள் உள்ளன. இரு நாடுகளிடையே ஆண்டுக்கு பல ஆயிரம் கோடிக்கு கடல் உணவுகள் ஜப்பானிலிருந்து சீனாவுக்கு இறக்குமதியாகின்றது. தாய்வானை தங்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி என கூறி போர் விமானங்களை பறக்கவிட்டும் போர் கப்பல்களை களமிறக்கியும் சீனா அச்சுறுத்தி வருகிறது. ஜப்பான் பிரதமர் ஷனே தகைச்சி தாய்வானை சீண்டினால் சீனாவுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் எனவும் எச்சரித்திருந்தார். இதனால் வெகுண்டெழுந்த சீனா ஜப்பானில் இந்த செயலுக்கு கண்டனம் தெரிவித்தது. மேலும் அந்த நாட்டுக்கு தங்களுடைய மக்கள் யாரும் செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தியது. சீனாவின் மிகப்பெரிய உணவு ஆதாரமாக ஜப்பான் நாட்டின் கடல் உணவுகள் உள்ளன. மீன்கள், இறால்கள், கடல் நண்டுகள், ஸ்குவிட்கள், ஆக்டோபஸ்கள் போன்றவை அங்கிருந்து அதிகளவில் இறக்குமதி செய்யப்படுகின்றன. இரு நாடுகளிடையே ஆண்டுக்கு பல ஆயிரம் கோடிக்கு கடல் உணவுகள் ஜப்பானிலிருந்து சீனாவுக்கு இறக்குமதி செய்யப்படுகின்றன. இந்த நிலையில் ஜப்பான் கடல் உணவுகளுக்கு சீன அரசாங்கம் நிரந்தர தடை விதித்துள்ளது. மேலும் அந்த நாட்டின் சினிமாவுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியா நாட்டின் ஜாவா தீவில் உள்ள செமேரு எரிமலை நேற்று வெடித்து சிதறியதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. செமேரு எரிமலை வெடித்ததில் கரும் புகையுடன் எரிமலை குழம்பும் வெளியேறி வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பு கருதி வெவ்வேறு இடங்களுக்கு தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றது. ஜாவா தீவின் மிக உயரமான மலையான செமேரு வெடித்ததில் 5.6 கிலோமீட்டர் உயரத்துக்கு சாம்பல் பரவி மேகங்களுடன் கலந்தது போன்ற காட்சிகள் சிசிடிவியில் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
இந்நிலையில் சேமேரு மலையின் வெடிப்பு அனர்த்தத்திலிருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் அம்மலை தொடர்பில் உயர்ந்தளவிலான எச்சரிக்கையினை அந்நாட்டின் எரிமலையியல் நிறுவனம் விடுத்துள்ளது. அத்தோடு எரிமலை வெடிப்பு அபாயம் காரணமாக உள்ளூர் குடியிருப்பாளர்கள் 2.5 கிலோமீட்டர் தொலைவில் சென்று பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. மரண தண்டனை விதிக்கப்பட்ட வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்த வங்கதேச இடைக்கால அரசு இன்டர்போல் எனப்படும் சர்வதேச போலீஸ் அமைப்பின் உதவியை நாடியுள்ளது. வங்கதேசத்தில் கடந்த ஆண்டு நடைபெற்ற மாணவர் போராட்டத்தில் 1400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அப்போதைய பிரதமரும் அவாமி லீக் கட்சி தலைவருமான ஷேக் ஹசீனா வன்முறையை கட்டுப்படுத்த சுட உத்தரவிட்டதே காரணம் என குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பாக வழக்கில் வங்கதேசத்தின் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருந்தது. தீர்ப்புக்கு பின் தற்போது டில்லியில் உள்ள ஷேக் ஹசீனாவை ஒப்படைக்குமாறு வங்கதேச இடைக்கால அரசு மத்திய அரசிடம் கேட்டுள்ளது. இதற்கு மத்திய அரசு நேரடியாக பதிலளிக்கவில்லை. இந்த நிலையில் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்த வங்கதேச இடைக்கால அரசு இன்டர்போல் உதவியை நாட முடிவு செய்துள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் Murugan Vlog-இன் வெளிநாட்டு செய்திகள் நிறைவு பெற்றிருக்கின்றன. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்பவர் உங்களுடைய அன்பின் முருகன். நன்றி.